நம்ம வீட்டை யானைகள் இடிச்சு தள்ளினா நாம என்ன செய்வோம்? ஆனா இந்த மனுஷன் அதை பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. பிரம்மபுத்திரா ஆற்றுல வெள்ளப்பெருக்கு ஏற்படுவது சகஜமான விஷயம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுச்சு. அந்த சமயத்துல ஏராளமான பாம்புகள் வெள்ளத்தால அடிச்சிட்டு வந்து அந்த தீவுல கரை ஒதுங்கி இருக்கு. இதை பார்த்த அந்த மனுஷன் அந்த ஊருக்குள்ள போய் விசாரிச்சிருக்கிறாரு. அந்த தீவுல மரங்கள் இல்லாததுனால அந்த பாம்புகள் இறந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பாம்புக்கு இந்த நிலைமைனா மனிதனுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த சமயத்துல முடிவு பண்ணி மரங்கள் வளர்க்க ஆரம்பிக்கிறாரு அந்த தீவுல. ஆனா மரம் வளர மண் வளம் சரியில்லைன்னு அஸ்ஸாம் வேளாண் பல்கலைக்கழக பேராசிரியர் உதவியோட மண்ணோட தன்மையை மாத்துறாரு. அதுக்காக மண் புழுக்களையும் சிவப்பு கட்டெரும்பையும் கொண்டு வந்து அந்த தீவுல விடுறாரு. இதனால மண் வளம் கொஞ்சம் கொஞ்சமா மாறுது. மரங்களும் வளர்ந்து காடுகளா மாறுது. தனி மனிதனா ஒரு காட்டையே உருவாக்குறாரு. அந்த காட்டுல வீட்டை அமைச்சு தங்கி இருக்கிறாரு. அந்த சமயத்துல தான் யானை கூட்டம் வந்து அவருடைய வீட்டை இடிக்குது. அதை பார்த்துட்டு அவரு சந்தோஷப்படுறாரு. யானை கூட்டம் நம்முடைய காட்டை தேடி வந்துருச்சு அப்படின்னு. அவர் தான் இந்தியாவுடைய வனமகன் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஜாதவ் பயேங். இவருடைய சேவைக்காக இந்திய அரசு இவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவிச்சிருக்கிறாங்க.